அமாவாசை தினங்கள்ல வீடுகளுக்கு பெருக்கி கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பெருக்கலாம், தண்ணி தெளிக்கலாம் வீட்டு வாசலுக்கு, ஆனா கோலம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்களா, அது ஏன் சார்?
அமாவாசை அப்படிங்கிறத விட எந்த நாளாக இருந்தாலும் குடியிருக்கக்கூடிய அந்த வீட்டை வந்து சுத்தப்படுத்துவது நல்லது. அமாவாசை அன்று சுத்தப்படுத்தி அந்த வீட்டில் வந்து கோலம் போடக்கூடாதுன்னு எதனால் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா,
வணக்கம். Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே நமக்கு பயன்படக்கூடிய பல்வேறு ஆன்மீக தகவலை இந்த நிகழ்ச்சி மூலியமா கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்றதுக்காக Rajayogam doctor K Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. உங்க நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவா சாப்பாடு பரிமாறுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலா நம்ம பாசத்தோட எப்படி பரிமாறினாலும் கரெக்டுன்னு பல பேர் சொன்னாலும் நெய், உப்பு, சாதம் இதெல்லாம் கைகள்ல பரிமாறக்கூடாது, அதற்கான பாத்திரங்கள் அதற்கான கரண்டிகள் வச்சுதான் பரிமாறணும்னு சொல்றாங்களே, அதற்கான காரணம் என்ன?
பொதுவாகவே நெய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாமிக்கு வந்து பூஜை பொருளாக உபயோகப்படுத்தக்கூடிய, சுவாமிகளுக்கு நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதம் வந்துட்டு இருக்கிறதுனால பொதுவாகவே நெய் உப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி அம்சம் பொருந்திய அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வந்து கையில் சுத்த அதாவது சுத்தப்படுத்தி இருந்த கையாக இருந்ததுன்னா நம்ம தாராளமாக உபயோகப்படுத்தலாம். இருந்தாலும் அதை பல நாட்கள் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த பொருள் இருக்கிறதுனால இந்த மாதிரியான உப்பு சம்மந்தப்பட்டது, கல் உப்பு சம்மந்தப்பட்டது, நெய் சம்மந்தப்பட்டது, பால் சம்மந்தப்பட்டது, தயிர் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் வந்து இந்த மாதிரி பொருட்களை வந்து கரண்டி அல்லது ஸ்பூன் உபயோகப்படுத்தி கையில் வந்து நம்ம கையில் நேரடியாக தொடாமல் ஏதாவது கரண்டி அல்லது ஸ்பூன் உபயோகப்படுத்தி பயன்படுத்துவது நல்லதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எதனால் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி பொருட்களில் வந்து அதாவது ஆன்மீகமான ஒரு அற்புதங்களும் இருந்துகிட்டு இருக்குது, சுவாமிக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்தியம் சம்பந்தப்பட்ட அற்புதங்களும் இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான பொருட்கள் வந்து நாள் பட்டு கெடாமல் இருக்கக்கூடிய தயிர் அப்படிங்கிறது ஓரிரு நாட்களில் கெட்டு போகக்கூடிய தன்மை இருந்தால் கூட அந்த தயிரில் தான் மோர் இருந்துகிட்டு இருக்குது, அந்த மோரில் தான் வெண்ணெய் இருந்துகிட்டு இருக்குது, அந்த வெண்ணெயில் தான் நெய் வருது அப்படிங்கிற ஒரு அற்புதம் இருக்கிறதுனால இந்த மாதிரியான பொருட்களை வந்து கையை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது.
ஓகே சார். அதே போல மாடுகளுக்கு தானம் தரணும், குறிப்பிட்டு சொல்லணும்னா அமாவாசை அன்னைக்கு மாட்டுக்கு ஏதாவது தானம் தரணும்னு சொல்லுவாங்க. ஏதாவதுன்னு சொல்றதை தாண்டி எல்லாருமே அடிக்கடி சொல்லக்கூடியது அகத்திக்கீரை தானம் தரணும்னு சொல்றாங்க. எதற்கு அது குறிப்பிட்டு அந்த ஒரு கீரையை மட்டும் சொல்றாங்க சார்?
பொதுவாகவே மாடுகளுக்கு பசு மாடு என்று சொல்லக்கூடிய கோமாதா என்று சொல்லக்கூடிய சிறப்புகள் பெற்ற இந்த மாடுகளுக்கு அமாவாசை அன்னைக்கு தான் நீங்கள் தானம் பண்ணணும், அமாவாசை அன்னைக்கு தான் அகத்திக்கீரை தரணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்ல கிடையாது. எந்த நாளாக இருந்தாலும் மாட்டுக்கு பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு ஆகாரம் கொடுக்கறது, ஆகாரம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பசுமாட்டுடைய பின்பக்கத்தை பார்த்து நம்ம நமஸ்காரம் வச்சுக்கிறது, இதுவெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான சம்பத்துக்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
அமாவாசை என்று அகத்திக்கீரை கொடுங்கிற விஷயத்தை ஏன் வந்து தனிப்பட்ட முறையில் சொல்லிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை என்று அதாவது உங்களுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் வந்து சாந்தி அடையக்கூடிய, உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் பெரியவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய, நல்லவங்களுடைய நட்பு அப்படிங்கிறத விட நல்லவங்களுடைய வாழ்த்து கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு அமாவாசை என்று கொடுக்கக்கூடிய அகத்திக்கீரைக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அதனால் மற்ற நாட்களில் வாழைப்பழம் கொடுக்குறோமோ இல்லையோ, மற்ற நாட்களில் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்க முடியுதோ இல்லையோ, அமாவாசை என்று கண்டிப்பாக கொடுத்தீங்க அப்படின்னா அதாவது உங்களுடைய பெரியவங்களுடைய முன்னோர்களுடைய சாபங்கள் நீங்கக்கூடிய, அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய உடல் ரீதியான வகையில் சேமங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு அமாவாசை ஒரு நாள் மட்டுமே வெறுமனே அகத்திக்கீரை கொடுப்பதை விட வாரம் முழுவதும் மாதம் முழுவதும் அகத்திக்கீரை கொடுத்து அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கக்கூடிய, வாரம் முழுவதும் மாதம் முழுவதும் வாழைப்பழம் கொடுத்தால் கூட அமாவாசை அன்னைக்கு அகத்திக்கீரை கொடுக்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அகத்தில் இருக்கக்கூடிய வேண்டுதல், அகத்தில் எதிர்பார்த்த ஒரு சில பிரார்த்தனைகள் நிச்சயமாக நடந்தேறக்கூடிய நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே ஒருவருடைய வீட்டில் பசுமாடு இருந்து அல்லது தெருவில் பசுமாடு இருந்து அந்த பசுமாட்டுக்கு வந்து எந்த நேரம் பார்த்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு ஆகாரம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பசுமாட்டுடைய அந்த பசுமாட்டுடைய அருகில் இருக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் ரீதியாக நாளடைவில் வரக்கூடிய தோல் நோய்கள் கூட ஓரளவு தவிர்க்கப்படுது அப்படிங்கிறது தாத்பரியமான உண்மை.
ஓகே சார். அதே போல அமாவாசை தினங்கள்ல வீடுகளுக்கு பெருக்கி கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பெருக்கலாம், தண்ணி தெளிக்கலாம் வீட்டு வாசலுக்கு, ஆனா கோலம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்களா, அது ஏன் சார்?
அமாவாசை அப்படிங்கிறத விட எந்த நாளாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டில் சு உங்கள் வீட்டை வந்து குடியிருக்கக்கூடிய அந்த வீட்டை வந்து சுத்தப்படுத்துவது நல்லது. அமாவாசை அன்று சுத்தப்படுத்தி அந்த வீட்டில் வந்து கோலம் போடக்கூடாதுன்னு எதனால் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அமாவாசை அன்று தான் உங்களுடைய முன்னோர்கள் மறைந்தாலும் உங்களுடைய மனசில் நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த முன்னோர்கள் அமாவாசை என்று உங்களுடைய இல்லத்திற்கு வாசம் செய்யக்கூடிய அமைப்பு ஐதீகமாகவே இருந்துட்டு இருக்குது. முன்னோர்கள் வருகிறார்களோ இல்லையோ, முன்னோர்களுடைய ஆத்மா, அதாவது உங்களுடைய முன்னோர்களுடைய ஆத்மா உங்களுடைய வீட்டுக்கு விஜயம் செய்யக்கூடிய அமைப்பு அமாவாசை என்று அதிகமாக இருக்கிறதுனால அந்த அமாவாசை என்று உங்களுடைய வாசலில் வந்து மங்களகரமாக கோலம் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த ஆத்மா வந்து உங்களுடைய வீட்டுக்கு உள்ளே வருவதற்கு தடங்கள் ஏற்படுத்துற மாதிரி அல்லது அந்த ஆத்மாவுக்கு வந்து சங்கோச்சம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய அந்த ஆத்மாக்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது, சஞ்சலம் ஏற்படக்கூடாது, அதாவது சங்கோச்சம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அமாவாசை என்று மங்களகரமான இந்த கோலம் போடுவதை தவிர்த்துக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு.
நன்றி சார். இன்னைக்கும் எங்களுக்காக ஒரு அழகான ஆன்மீக தகவலை பகிர்ந்துருக்கீங்க. Thank you. நீங்களும் வீட்டில் இருந்தபடி இன்னைக்கான ஆன்மீக தகவலை கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. நிச்சயமா அது ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலா உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.